ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஆஸ்திரேலியாவில் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நடக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டு வாசல்லையுமே இந்த மாதிரி திங்ஸ் உங்களால் பார்க்க முடியும். த்ரூ அவுட் இந்த வீடியோ ஃபுல்லாகவே இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து vergecollection அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுருப்பாங்க. இது எதுக்குன்னா, நம்ம வீட்டில் வந்து வேண்டாத திங்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொண்டு வந்து வீட்டு வாசலில் வச்சிடலாம். ஒரு ஒரு தெருவுக்குமே ஒரு ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டேட்டுக்கு ஏர்லி மார்னிங் காலையிலேயே வந்து இதை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. கவுன்சில்லேருந்து தான் இதை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இந்த தடவை நடந்துட்டு இருக்கும்போது நான் இதை வீடியோ எடுத்திருந்தேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் திங்ஸ் கொடுத்துருப்பாங்க வெப்சைட்டில். இது இதெல்லாம் நம்ம போடலாம், எது எதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு. நான் இங்கே ஆஸ்திரேலியா வந்த புதுசில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக எல்லார் வீட்டு வாசல்லையுமே காமனாக இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு, ஃப்ரீசர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இருக்கும். இப்போ வந்து அந்த ஒயிட் குட்ஸ் அப்படின்னு அதை சொல்லுவாங்க, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் வெளியில் போடக்கூடாது அப்படின்னு. இப்போ அதெல்லாம் நம்ம டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து தனி ப்ரொசீஜர் வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்கவுங்க வீட்டு வாசலில் நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. மோஸ்ட்டாக பார்த்தா பெட்ஸு, சோஃபாஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நிறைய போட்டிருப்பாங்க. நம்ம வந்து இந்த வேஸ்ட் டிஸ்போசல் அப்படிங்கிறது வந்து இந்த ஊரில் ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு எதையும் எங்கேயுமே தூக்கியே போட முடியாது, ஒரு சின்ன பேப்பர் கூட எங்கேயும் போட முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் சுத்தமாக டிஸ்போஸ் பண்ணவே முடியாது. அப்போ வந்து நம்ம இந்த டேட்ஸ் எல்லாம் கரெக்டாக குறித்து வச்சுட்டு கரெக்டாக அந்த டைமில் நம்ம போட்டுடணும். ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடியிலேருந்து இதை போட ஆரம்பிக்கலாம். ஸோ that இது வந்து காற்றுல பறந்து ரோட்டுக்கு போகாமல் இருக்கும். அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்து தான் இங்கே வைக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கவுன்சிலை பொறுத்தது தான். சில கவுன்சில் என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரீ பாசஸ் மாதிரி கொடுப்பாங்க ஹோம் ஓனர்ஸ்க்கெல்லாம். ஸோ அவங்க என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி திங்ஸை அங்கே கொண்டு போய் இயர்லி டூ த்ரீ அந்த மாதிரி பாஸ் கொடுப்பாங்க. அப்படி நம்ம அதில் கொண்டு போய் போடுறதா இருந்தாலுமே இந்த மாதிரி சோஃபாஸ் இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துகிட்டு போக முடியும்? நம்ம காரில் கொண்டு போக முடியாது. ஸோ இதுக்காக நம்ம ஒரு வெஹிக்கிள் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை ரெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம காசு கொடுத்து தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை இப்போ நம்ம இயரில் இப்போ ஒரு வருஷத்தில் இப்போ பாதியில் நம்ம கிளம்புறோம், ஊரை விட்டு காலி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளால் இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. அப்போ வந்து நம்ம அந்த பாசஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். வெஹிக்கிள் எடுத்து நம்ம அங்கே கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். ஈவன் நம்ம வந்து அந்த திங்ஸுக்கு பே பண்ணி நம்ம டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்களுமே அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். இந்த டைம் இல்லாமல் வீடு காலி பண்ணும்போது காசு கொடுத்து நம்மளுக்கு வேண்டாத திங்ஸ் எல்லாம் ட்ரக்கு வச்சு எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்கோம். ஸோ அங்கே போன புதுசுலலாம் எனக்கு அது ஒரு கொடுமையான விஷயமா தோணுச்சு. என்னடா நம்ம வேணான்னு தூக்கி போடுற ஒரு விஷயத்துக்கு கூட நம்ம காசு கொடுத்து அதை தூக்கி போடுறோமே அப்படிங்கிற மாதிரி.
ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா அது அப்படியே பழகிருச்சு. அப்படி இருக்கிறதுனாலையோ என்னவோ தெரில, இந்த ஸ்ட்ரீட் எல்லாமே பாருங்கள் குப்பை கிடக்கிற மாதிரியான ஒரு ஃபீலே இல்லை. இவ்வளோ குப்பை போட்டிருந்தாலுமே நீட்டாக இருக்க மாதிரி தான் இருக்குல்ல. இதெல்லாம் தான் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க நார்மல் லைஃப்பில். நம்ம குப்பையை எப்படி போடணுங்கிறதுக்கு கூட ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட புதுசு மாதிரியே தான் இருக்குது இல்லையா? ஆனால் இந்த டைமை யூஸ் பண்ணி எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. இங்கே எப்படின்னா இப்போ ஒரு ஒரு சீசனுக்குமே வந்து வீட்டை சேஞ்ச் பண்ணுவாங்க. அப்கிரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி டவுன்கிரேட் பண்ணுவாங்க. இப்போ சம்மரு இல்லை வின்டர் வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டோட செட்டப்பை மாற்றுவாங்க. இப்போ இந்த ரோட்டில் இங்கே பள்ளமாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்காக இது எல்லா ரோட்லேயுமே டீஃபால்ட்டாக வச்சுருப்பாங்க. எவ்வளோ தான் ஃப்ளட்டு வந்தாலும் தண்ணியே தேங்காது இந்த தெருவுலலாம். பாருங்கள், அங்கே மானிட்டர் போட்டிருந்தாங்க, இங்கே வந்து மைக்ரோவேவ் அவன் போட்டிருக்காங்க, பிரிண்டர் நிறையா போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே போட்டுருவாங்க. இங்கே பாருங்கள், செட் ஆஃப் சேர்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து வேண்டாம் அப்படின்னு அவங்க வச்சுருக்காங்க. இதுவே இப்போ இந்த மானிட்டர் பார்த்தீங்க இல்லையா, இதுவே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா ஃப்ரீன்னு அதில் எழுதி ஒட்டியிருப்பாங்க. ஸோ அந்த சைடு போகிறவங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா கூட அதை அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி குட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கே வருவாங்க, ட்ரக்கெல்லாம் எடுத்துகிட்டு. ஸோ அவங்க வந்து அதை ரிப்பேர் பண்ணி திருப்பி ரீசேல் பண்ணுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் கூட சில பேர் பார்ப்பாங்க. ஸோ இப்போ வந்து ட்ரக்கு வச்சு இதெல்லாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லை, அதாவது இது வேர்ஜ் கலெக்ஷன், நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட் போடுறதுக்கு அப்படின்னு ஒரு டைம் வச்சுருக்காங்க இல்லையா, இதே மாதிரியே க்ரீன் வேஸ்ட் கலெக்ஷன் அப்படின்னு ஒரு டைம் வைப்பாங்க. அது வந்து அதுவுமே ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை பண்ணுவாங்க. எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நடக்கும். அப்போ வந்து நம்ம கார்டன் க்ளீன் பண்ணுறோம், நம்ம மரம் வெட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுட்டு நம்ம அந்த க்ரீன் வேஸ்ட் கலெக்ஷனில் இதே மாதிரி நம்ம வீட்டு வாசலில் எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் சரி நம்ம கட் பண்ணுறதெல்லாம் வாசலில் வச்சிடலாம். அதுக்கும் இதே மாதிரி ஒரு ட்ரக் வரும். அது வந்து ஃபுல்லாக அந்த செடியை எடுத்து அந்த ட்ரக்குக்குள்ளே போடும். அதை ஃபுல்லாக அப்படியே தூள் ஆக்கிரும் ஒரு மிஷினு. அது வந்து அந்த வீடியோ நான் இதில் காமிக்கல. ஸோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து வேஸ்ட் கலெக்ஷனுக்கு. அந்த இடத்துல அப்படி ஒரு வேஸ்ட்டு இருந்துச்சா நம்ம அவ்வளோ குப்பை போட்டிருந்தோமா அப்படின்னு நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு க்ளீனாக அதை டிஸ்போஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடு காலி பண்ணுறோம் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுது அவங்களுக்கு அப்படின்னா, நம்ம ஸ்ட்ரீட்டில் இப்போ எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்குது அப்படின்னா, இப்போ எங்கள் நாங்கள் வீடு காலி பண்ணுறோம், இந்த ஸ்ட்ரீட்டில் எங்களால் போட முடியாது, அப்போ வந்து வேர்ஜ் கலெக்ஷன் நடக்கலை அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கிட்டையாவது கேட்பாங்க, அவங்க வீட்டு சைடு வந்து வேர்ஜ் கலெக்ஷன் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி. ஸோ that அவங்க காரில் வேண்டாததெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த ஃப்ரெண்ட் வீட்டு வாசலில் நம்ம வந்து ஜஸ்ட் அப்படியே கொண்டு போய் ரோட்டில் போட்டுற முடியாது. நம்ம ப்ராப்பராக இப்போ நம்ம ஃப்ரெண்டு வீடாக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு அவங்க வீட்டு வாசலில் இந்த மாதிரி கொண்டு போய் நம்ம வச்சிடலாம்.
ஸோ நம்ம வந்து இப்போ நம்ம வீட்டில் குப்பை இருக்குது, இப்போ நம்மக்கிட்டேயுமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, நாங்கள் உங்கள் ஸ்ட்ரீட்டில் நடந்தால் சொல்லுங்கள், எங்கள் வீட்டில் கொஞ்சம் திங்ஸ் இருக்குது கொண்டு வந்து போடுறோம் அப்படின்னு. அப்படி தான் ப்ராப்பராக கேட்டு நம்ம போடணும். ஒரு வீட்டு இப்போ வீடு இல்லை அந்த இடத்துல ஒரு சாதாரணமாக இடமா இருக்குது அப்படின்னா அதில் கொண்டு போய் நம்ம போட்டுடலாம் அப்படின்னு போட்டுற முடியாது. அப்படி நம்ம போட்டுட்டோம், அப்படி இல்லை இந்த வேர்ஜ் கலெக்ஷன் நடக்காத சமயம் இதெல்லாம் கொண்டு யாரோ கொண்டு வந்து அந்த இடத்துல போட்டுட்டாங்க, இப்போ நம்ம வீட்டு வாசல்லே போட்டுட்டாங்க அப்படின்னா அதை வந்து கவுன்சிலுக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணோன்னா அவங்க வந்து ஃபுல்லாக டேக் கட்டிட்டு போயிடுவாங்க. அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, யார் அதை கொண்டு வந்து போட்டா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்களுக்கு ஃபைன் பண்ணுவாங்க. இது வந்து எங்கள் வீட்டு வாசலில் எடுத்தது தான். அவர் வந்து என் பையன் குட்டி பையன் பார்த்துக்கிட்டே நிற்கிறான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நீ பட்டன் ப்ரெஸ் பண்ணுறியா அப்படின்னு கேட்டார். அவனும் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் எப்படி அந்த ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார், எப்படி அந்த ட்ரக்கு வந்து இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுதான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
Swan, look now, it eats it. Takes it all away.
இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்கும், ப்ளஸ் கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடிய சீக்கிரமாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.